வைகாசி விசாகம், வைகாசி விசாகத்தின் சிறப்புகள் என்ன? அன்னைக்கு நம்ம இல்லங்கள்ல என்ன மாதிரி வழிபாடு செய்யறது சிறப்பு?
விசாக நட்சத்திரத்துல சந்திரன் சஞ்சாரம் பண்ற அன்னைக்கு தான். அதனாலதான் இந்த மாசத்துக்கே வைகாசி அப்படின்னு பேர் வந்தது. நிறைய சித்தர்கள் பிறந்ததும் சரி சித்தியானதும் சரி வைகாசி விசாகத்துல வந்து வைகாசி விசாகம். ஸோ இந்த தடவை என்ன ஆயிடுச்சுன்னா வைகாசி விசாகம் 9ஆம் தேதியும் மறுநாள் பௌர்ணமி திதியும் 10ஆம் தேதி அந்த பௌர்ணமி திதியும் வருது. ஏன்னா
வைகாசி விசாகம் அப்படின்னா திருச்செந்தூர் முருகர் தான் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஆலயத்துக்கு செல்வது. இப்ப நம்ம ஜென்ரலா வீட்டுல வந்து முருகரை பிரார்த்தனை பண்ணி ஒரு வேண்டுதல் வைக்கணும் அப்படின்னா அந்த விசாகத்தன்னைக்கு என்ன மாதிரி வழிபாடு செய்யறது சிறப்பு? பர்டிகுலரா அவங்க அந்த டேல போய் ஒரு விஷயத்த செய்யறாங்க இல்ல ஜாயின் பண்றாங்கன்னா குறிப்பிட்ட நேரங்கள் ஏதாவது இருக்கா மேம்? ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இன்னைக்கு உங்களுக்கு birthday, so many more happy returns of the day.
Thank you Sridhar, thank you, thank you.
Happy birthday ma'am.
And நேயர்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக இந்த பதிவை பார்க்கும்போது கீழே உங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லுவீங்க. அண்ட் இதற்கு முன்னாடி நான் போட்ட பல பதிவுகளுக்கும் உங்களுடைய விஷஸ் சொல்லியிருந்தீங்க. நீங்கள் எவ்வளோ வருஷமாக என்னை ஃபாலோ பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னீங்க. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு எல்லாம் அனந்த கோடி நமஸ்காரம்.
Thank you ma'am. Ma'am, இன்னைக்கான டாபிக் வந்து வைகாசி விசாகம். வைகாசி விசாகத்தின் சிறப்புகள் என்ன? அன்னைக்கு நம்ம இல்லங்கள்ல என்ன மாதிரி வழிபாடு செய்யறது சிறப்பு?
வைகாசி விசாகம் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுற அன்னைக்கு தான். அதனால தான் இந்த மாதத்துக்கே வைகாசி அப்படின்னு பேர் வந்தது. ஸோ இந்த விசாக நட்சத்திரம்ங்கிறது முருகப்பெருமானோடது. வைகாசி விசாகம் வந்து முருகப்பெருமான் பிறந்த தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் வைகாசி விசாகம் முருகன் மட்டுமல்லாமல் ஆழ்வார் திருநகரியில் வந்து நம்மாழ்வார் பிறந்த நட்சத்திரமும். ஸோ அவரும் நம்மாழ்வாருங்கிறவர் வந்து நம்ம கோவிலில் எல்லாம் சடாரி வச்சுக்கிறோம் இல்லையா, ஸோ சடகோபன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் பிறந்ததும் வைகாசி விசாகம் தான். அண்ட் நிறைய சித்தர்கள் பிறந்ததும் சரி சித்தியானதும் சரி வைகாசி விசாகத்தில் வந்து சித்தி ஆயிருக்காங்க. ஸோ சந்திரன் விசாக நட்சத்திரத்தில் விருச்சிக ராசியில சஞ்சாரம் பண்ணி 7ஆம் இடத்துல சப்தமத்துல வந்து சூரியன் இருப்பார். ஸோ சூரியன் அதாவது சந்திரன் உச்சபலம் பெறக்கூடிய ரிஷபத்தில் சூரியனும், சந்திரன் வந்து நீச்சமா இருக்கக்கூடிய இந்த பார்வை, அந்த டிஸ்டன்ஸ்ன்னு சொல்றது இல்லையா? ஸோ சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைவெளி. ஸோ இந்த மாசம், இந்த வைகாசி மாசத்தில் சந்திரன் சூரியனை விட்டு இருக்கக்கூடிய இந்த இடைவெளியில் அவர் விசாக நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்ற அன்னைக்கு நமக்கு காரியங்கள் சித்தியாகும்னு சொல்றது. ஸோ எத்தனை விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் சித்தர்கள் நிறைய பேர் சித்தியானது. ஏன்னா சித்தர்கள் வாழ்ந்த பூமி இது. எத்தனையோ பல்லாயிரக்கணக்கான சித்தர்கள் இந்த பூமியில வந்து வாழ்ந்திருக்காங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க, இன்னும் வாழ்வாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு முக்தி நிலையை அடைந்தவர்கள் வாழ்க்கையில அந்த சித்தி அப்படின்னு சொல்றது, அதனால்தான் அவர்களை சித்தர்கள் அப்படின்னு சொல்றோம். அந்த சித்தி நிலையை அடைந்தவர்கள் பிறந்த நட்சத்திரம், பிறந்த திதி வந்து இந்த வைகாசி விசாகம். ஸோ இந்த தடவை என்ன ஆயிடுச்சுன்னா, வைகாசி விசாகம் 9ஆம் தேதியும் மறுநாள் பௌர்ணமி திதியும் 10ஆம் தேதி அந்த பௌர்ணமி திதியும் வருது. ஏன்னா 10ஆம் தேதி மத்தியானத்துக்கு மேலே தான் பௌர்ணமி திதி வருது. 11ஆம் தேதி மத்தியானம் வரைக்கும் பௌர்ணமி இருக்கு. முருகனுக்கு ரொம்ப உகந்த ஒரு நாள். என்ன காரியம் நீங்க செய்றீங்களோ அந்த காரியங்கள் சித்தியாகும்.
மேம், இப்ப ஜென்ரலா வைகாசி விசாகம் அப்படின்னா திருச்செந்தூர் முருகர் தான் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஆலயத்துக்கு செல்வது. இப்ப நம்ம ஜென்ரலா வீட்டுல வந்து முருகரை பிரார்த்தனை பண்ணி ஒரு வேண்டுதல் வைக்கணும் அப்படின்னா அந்த விசாகத்தன்னைக்கு என்ன மாதிரி வழிபாடு செய்யறது சிறப்பு?
நீங்க உங்க முருகர் போட்டோ இருந்துச்சுன்னா முருகர் போட்டோக்கு ஒரு அரளி மாலை போடலாம். ஏன்னா அன்னைக்கு பௌர்ணமி வேற இல்லையா? ஸோ சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணலாம். திருச்செந்தூர் மட்டுமல்ல, அறுபடை முருகனுக்கும் அன்றைய நாள் விசேஷம்தான். திருத்தணி போனாலும் சரி, திருப்பரங்குன்றம் போனாலும் சரி, திருச்செந்தூர் போனாலும் சரி, எங்கனாலுமே முருகன் இருக்கக்கூடிய ஆலயங்கள்ல விசாகம். ஏன்னா அவர் பிறந்த நட்சத்திரம் இல்லையா? ஸோ வைகாசி விசாகம். திருச்செந்தூர்ல என்னன்னா அது கொடியேறும். கொடியேறி அந்த உற்சவம் வந்து 10 நாள் உற்சவமாக அங்கே நடைபெறுகிறது. ஸோ இந்த வைகாசி மாசத்தில் எல்லா முருகன் ஆலயங்கள்லையும் இந்த விசாகம், வைகாசி விசாகம் வந்து உற்சவம் ரொம்ப விமர்சையா நடைபெறும். வீட்டில் நீங்கள் வந்து ஒரு முருகன் ஃபோட்டோவை வச்சு கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், சுப்பிரமணிய புஜங்கம் படிக்கலாம், முருகனுக்கு உண்டான கந்த புராணத்தில் வரக்கூடிய சில ஸ்லோகங்கள் எடுத்து படிக்கலாம். முருகன் சம்பந்தப்பட்டது எது வேணாலும் பண்ணலாம்.
மேம், முருகருடைய பிறந்த நாள் தான் இந்த வைகாசி விசாகம் இல்லையா? சோ சிவபெருமானோட நெற்றிக்கண்ல இருந்து 6 குழந்தையா அவர் பிறக்கிறாரு. குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அன்றைய தினத்துல என்ன மாதிரி வழிபாடு செய்யலாம், இல்ல ஆலயங்களுக்கு சென்று என்ன தானங்கள் கொடுக்கலாம்?
ஆனா அது வந்து கார்த்திகை மாசம் பண்றது தான் விசேஷம். ஏன்னா கார்த்திகை பெண்கள் அப்படிங்கிறவங்க வந்து அவங்க தான் முருகனை வந்து வளர்த்தார்கள். அந்த கார்த்திகை மாசம் தான் அந்த கார்த்திகை பெண்கள் வந்து உருவானது. ஸோ இந்த வைகாசி விசாகத்துல வந்து பொதுவா ஒரு நான் ஆன்மீகத்தில் ரொம்ப சிறந்து, இப்போ நான் வந்து ஒரு குருவை நான் தேடுறேன், ஒரு குருவுக்கான ஒரு எனக்கு ஒரு நல்ல குரு கிடைக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன், அந்த மாதிரி ஒரு ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அன்றைய நாளில் நீங்கள் பண்ணலாம். நம்ம வந்து மற்ற நாட்கள் எத்தனையோ நாட்கள் இருக்குது. ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக நம்ம சஷ்டியில் 6 நாள் விரதம் இருக்கும், அது குழந்தை பாக்கியத்திற்காக நம்ம பண்ணலாம். கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய சோமவாரம் ரொம்ப விசேஷம் முருகனுக்கு. அந்த சோமவாரத்துல முருகன், இந்த வைகாசி விசாகத்தில் நீங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்வது உங்களுக்கு ஒரு நல்ல சித்தி கிடைக்கணும். நம்ம சொல்றோம் இல்லையா, நம்ம இறந்துட்டோம்னா நம்ம வந்து கைலாயத்துக்கு போகணும், இறந்து போயிட்டா நம்ம வைகுண்டத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த முருக பக்தர்கள் எல்லாருமே வேண்டிக் கொள்வது என்னன்னா, வைகாசி விசாகத்தில் முருகா உன்னுடைய திருவடியில வந்து நான் சரணடையணும் அப்படிங்கிறதுனால தான். ஸோ பாபங்கள் தீர்ந்து நம்ம ஒரு சித்தி நிலையை அடையணும் அப்படின்னா அது வைகாசி விசாகத்தில் முருகனை வணங்குறது. திருச்செந்தூர்ல இருந்தீங்கன்னா கடல்ல நீராடி முருகனை வழிபாடு செய்யலாம். வீடுகளில் நம்ம வந்து வீட்டை சுத்தம் செய்து எப்பவும் போல நம்ம முருகனுக்கு செய்கிற பூஜைகளை நம்ம செய்யலாம்.
மேம், இப்ப குருவோட ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விசாகத்தன்னைக்கு இப்ப தீட்சை வாங்கணும் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க, இல்ல மந்திரம் புதுசா கத்துக்கணும், இல்ல குருகுலத்துல சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க குருமார்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை அவங்க கொடுத்து அந்த தீட்சையை பெறுறது சிறப்பு?
கண்டிப்பா வஸ்திர தானம் பண்ணணும், ஏதாவது ஒரு தட்சிணை வைக்கணும். அப்புறம் வெத்தலை பாக்கு பழம் இதெல்லாம் வச்சு நீங்கள் ஏதாவது ஒரு தீட்சை எடுத்துக்கிறதோ இல்லை உங்கள் குருவினுடைய ஆசீர்வாதம் வேணுங்கிறத இந்த நாளில் பண்ணலாம்.
பர்டிகுலரா அவங்க அந்த டேல போய் ஒரு விஷயத்த செய்யறாங்க இல்ல ஜாயின் பண்றாங்கன்னா குறிப்பிட்ட நேரங்கள் ஏதாவது இருக்கா மேம்?
வைகாசி விசாகம் வந்து திங்கக்கிழமை வருது. அதனால நீங்கள் வந்து morning 9 to 10 is a good time. மத்தியானம் 12 மணியோட நமக்கு யமகண்டம் எல்லாம் முடிஞ்சிடும். ஸோ சாயந்தரமும் நீங்கள் வந்து தாராளமாக பண்ணலாம்.
அதாவது இப்ப இந்த தீட்சை எடுத்துக்கணும் இல்ல குருகுலத்துல போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டைமை யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த டைமை யூஸ் பண்ணிக்கலாம்.
ரொம்ப சிறப்பு மேம். ரொம்ப ஒரு அருமையான தகவலா கொடுத்திருக்கீங்க. இந்த வைகாசி விசாகத்தை பத்தி ரொம்ப விரிவான தகவலா இருந்தது. தீட்சை எப்படி வாங்கணும், மந்திரம் எப்படி கத்துக்கணும், எந்த டைமிங் முத கொண்டு சொல்லியிருக்கீங்க. நல்ல பதிவு மேம், நன்றி.
நன்றி.